பிரம்ம யோகத்தால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு சுபீக்ஷமான வாழ்க்கை வாழும் ஐந்து ராசிக்காரர்கள். வேத ஜோதிடத்தில் பிரம்ம யோகம் எனப்படுவது மங்களகரமான ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. தனி ஒரு நபரின் ஜாதகத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து, செல்வாக்கு, ஆரோக்கியம் உள்ளிட்டவற்றை கொண்டு வரும் ஒரு யோகமாக இது பார்க்கப்படுகிறது. நவராத்திரி இரண்டாம் தினமான இன்று நிகழும் இந்த சிறப்பு யோகம் மேஷம், கன்னி உட்பட ஐந்து ராசியினர் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். விசுவாவசு புரட்டாசி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை தினமான இன்று செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தினமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அனுமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சிறப்பு தினத்தில் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனின் இந்த பயணம் ஆனது வலிமையான திரிகிரக யோகத்தையும் சசி ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறது. அதே நேரம் குருவும் செவ்வாயும் நாளை ஒன்றுக்கொன்று சிறப்பு தொடர்பை உண்டாக்கி நவம் பஞ்சம யோகத்தை உருவாக்குகின்றனர். மேலும் சித்ரா நட்சத்திரத்தின் இணைப்பு த்விபுஷ்கர யோகத்தையும் பிரம்ம யோகத்தையும் உண்டாக்குகின்றன. இன்று உண்டாகும் இந்த சிறப்பு யோகங்கள் மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ஐந்து ராசியினர் வாழ்க்கையில் மகத்தான திருப்பங்களை கொண்டு வர காத்திருக்கிறது. மேஷம், கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க சிறிதளவு பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். இன்று உண்டாகும் இந்த சிறப்பு யோகங்கள் மேஷ ராசியினரின் தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறது. பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவுடன் உங்கள் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். சவால்கள் நிறைந்த பணிகளை தைரியமாக எடுத்து செய்வீர்கள். பணத்தை செலவு செய்யும் முன் உண்மையில் இந்த செலவு அவசியம்தானா என சிந்தித்து அதன் பின்னர் செலவு செய்வது நல்லது என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மிதுனம். மிதுன ராசியினருக்கு நண்பரின் உதவியால் சாதனைகள் பல செய்யும் ஒரு காலமாக இது அமையும். புதிதாக தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு நண்பர்கள் வழியோ எதிர்பார்த்த ஆதரவும் பண உதவியும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பார். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவி செய்வார். திருமணம் முடிக்காத நபர்களுக்கு விரைவில் திருமணம் முடியும் யோகமும் காணப்படுகிறது. திருமணம் முடித்தவர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்தியையும் எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியினர் தன் மனைவி வீட்டு உறவுகளின் ஆதரவுடன் தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் ஒரு தினமாகவும் இன்று அமையும். கன்னி.
தந்தை, தாய் வழி உறவுகளிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் ஒரு காலமாக இது இருக்கும். பிரம்ம யோகத்தின் தாக்கம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கும். அதாவது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் சாதனையாளராக உங்களை உயர்த்தும். பணியிடத்தில் அலைச்சல், பரபரப்பு நிறைந்து காணப்படும் நிலையிலும் சக ஊழியர்களின் ஆதரவு இந்த பரபரப்பை தவிர்த்து பதற்றம் இல்லா நிம்மதியான வாழ்க்கை வாழ உதவி செய்யும். உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் புதிய பணிகளை எடுத்து செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். சுய தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலில் போதுமான வருமானத்தை பெறுவதோடு ஆக்கப்பூர்வமான முதலீடுகள் வழியே கையில் இருக்கும் சேமிப்பை பல மடங்காக அதிகரிப்பார்கள். உங்கள் ஆழ்மனதில் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும் ஒரு காலமாக இன்று அமையும். தனுசு. சாகச விரும்பிகளான தனுசு ராசியினர் பணியிடத்தில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் காலமாக இது அமையும். தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்து உயர் பதவி மற்றும் ஊதிய உயர்வு பெறும் வாய்ப்பு காணப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில் ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை சர்வதேச அளவிற்கு விரிவுபடுத்தும் வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலையிலும் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். அந்த வகையில் உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். வங்கி சேமிப்புகள் அதிகரிக்கும். ஆடம்பரமான ஆடை, விலை மதிப்பு இல்லா அலங்கார பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அரசு அனுமதி, சான்றிதழ் போன்ற விவகாரங்களில் சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். கும்பம். கும்ப ராசியினருக்கு பல்வேறு விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பு தினமாக இன்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விளையாட்டுத் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதோடு புதிய தொழில் வாய்ப்புகளையும் பெறுவார்கள். காதல் வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் மகிழ்ச்சியாக செல்லும். நீண்ட நாட்களாக காதல் உறவில் இருக்கும் நபர்கள் தங்கள் காதல் குறித்து வீட்டில் தெரிவித்து விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பங்குச்சந்தை முதலீடுகள், லாட்டரி போன்றவற்றின் வழியே எதிர்பாராத லாபத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பு யோகமாகவும் இது பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்பம், மருத்துவம் உள்ளிட்ட தொழில் கல்வி பயின்று வரும் மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது.